ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. ஸ்கூலுக்காக கரிபரியாக சமைச்சிட்ருக்கேன். பாப்பா தம்பிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள் புலாவ் தான் செஞ்சுருந்தேன். எங்களுக்கு தக்காளி குழம்பு வந்து அரைச்சி ஊற்றி பண்ணியிருந்தேன். முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணியிருந்தேன். மதியம் வந்து சாப்பாடு வச்சுக்குவேன். அவங்களுக்கு காலையில் லஞ்சு டிஃபன் ரெண்டுமே வந்து சாப்பாடு வச்சு கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. எங்களுக்கு மல்லி புதினா போட்டு சட்னி அரைச்சிருந்தேன். இட்லி ஊற்றி சாப்பிட்ருந்தோம். ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு லஞ்சு ஸ்நாக்ஸ் ரெண்டுமே மெனு கொடுத்துருவாங்க. தம்பிக்கு மட்டும் ஸ்நாக்ஸ் மெனு கொடுக்குறாங்க. இது வந்து எனக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து அவங்க கொடுத்ததுனால செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். இது வந்து நம்மளுக்கு மதியம் லஞ்சு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. நம்மளும் லஞ்சு செய்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு ஐடியா கொடுத்த மாதிரி இருக்கும். இது வந்து கம்பல்சரி கிடையாது, இருந்தாலும் நான் மேக்ஸிமம் இதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank for.